இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு பத்தொம்போதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய் செலவாயிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் அதுதான் உண்மை.
தப்பு பண்ணிட்டியா சிங்காரம்?
இவ்வளோ காசு செலவு பண்ணி ஏன் இந்த வீடியோ மேக் பண்ண அப்படின்னு நிறைய பேருக்கு இப்போ ஒரு பெரிய கொஷின் இருக்கலாம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இந்த வீடியோவோட நோக்கமே M L M is injurious to money அப்படிங்கிறது தான். இந்த வீடியோவோட முக்கியமான நோக்கமே பார்ட் டைம் ஜாப் வேணும், ஒரு online job work from home opportunity கிடைக்காதா, நமக்கு ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இனிமேல் ட்ராவல் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்கிற எல்லா கருத்துக்களும் என்னோட சொந்த அனுபவத்திலேருந்து நான் சொல்ல போகிற கருத்துக்கள்.
உங்களை எரிச்சல் ஊட்டும்படியோ வெறுப்பேற்றும்படியோ உங்கள் மனது புண்படும்படியோ நான் நடந்திருந்தால் என்னை
இந்த வீடியோவோட எண்டில் அதை டிசைட் பண்ணிக்கலாம். சமீபத்தில் வெளிவந்த ஒரு ஆடியோ அது என்னை பெருமளவில் பாதித்தனால தான் இந்த வீடியோக்கு இவ்வளோ செலவு பண்ணி நான் இப்போ இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். இந்த மேக்கிங் காஸ்ட்டு நான் யார்கிட்ட கொடுத்தேன், எப்படி இது இந்த வீடியோ நான் மேக் பண்ணேங்கிறதெல்லாம் இந்த வீடியோவோட எண்டில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க வியூவர்ஸ்க்கு கண்டிப்பாக இப்போ நான் யாரை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் வரும்.
sbo மக்களை ஏமாத்தா இல்ல sbo இருக்கிற மெம்பர்ஸ் sbo ஏமாத்துறாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி. இங்க யார் சீட்டர், யார் ஃப்ராடு, யார் ஏமாத்தல பண்றாங்க அப்படின்றது எங்களுக்கே சந்தேகமா இருக்கு.
யாரு இவன் கூட்டத்தை பொளந்துக்கிட்டு வர்றான்?
எல்லா பார்ட் டைம் ஜாப்லயுமே அந்த கம்பெனிங்க தான் க்ளோஸ் பண்ணிட்டு போகும், கடைசியில ஏமாந்து நிற்கிறது மக்களா தான் இருப்பாங்க. ஆனா இங்க sbo தான் ஏமாந்து நிற்குது. sbo ஏமாற்றுவது எப்படி அப்படின்னு தனியா கோர்ஸ் எடுக்கிறீங்களா என்னன்னு தெரியல.
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் ஒன்று பார்த்துடலாம்.
நம்மளுடைய S B O web dot O R G dot in open ஆகாது. அதற்கு பதிலாக நம்ம இன்னொரு வெப்சைட் கொடுத்துருந்தோம். அது ஒரு ப்ராப்ளம் நாங்கள் சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இருந்தோம். அது டெக்னிக்கல் இஷ்யூஸ் தான் எதுவும் கிடையாது, ஒரு லீகல் இஷ்யூ ஆர்பிஐ தரப்புல இருந்து வந்திருந்தது.
யார் சீட்டிங் பண்ணுறாங்க, யார் ஃப்ராடு பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த கேள்விக்கு இது எப்படி விடையாகும் அப்படின்னு பார்த்துட்ருக்க ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அதற்கான ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் இப்போ பார்த்துடலாம். இந்த ஆடியோவோட ரிலீஸ் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி இந்த மாதிரி ஒரு ஆடியோ நோட்டீஸ் போர்டில் வெளிவருது, சரிங்களா? ஸோ ரெண் இந்த அப்போது இந்த சைட்டு பிளாக் அப்படிங்கிற விஷயம் எப்போ நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேபி அது நவம்பர் பத்தாம் தேதிக்கு முன்னாடியே கம்பல்சரி நடந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட லாஜிக்கான ஒரு கொஷின். நான் இப்போ பார்த்துட்ருக்க வியூவர்ஸ் கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். என்ன அப்படின்னா, நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ஒரு புது வெப்சைட்டை நோட்டீஸ் போர்டில் இவங்க லான்ச் பண்ணுறாங்க, ஒரு விஷயத்தை இங்கே ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போது அந்த வெப்சைட்டை அவங்க எப்போ பை பண்ணியிருப்பாங்க, அதுக்குள்ளே எப்போ டேட்டாஸ் எல்லாம் ஃபீட் பண்ணியிருப்பாங்க? மேபி இந்த பதினொன்றாம் தேதிக்கு ஒன் ஆர் டூ டேஸ் பிஃபோரே இவங்களுக்கு வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னா ஒரு இன்டிமேஷன் வந்திருக்கும். அந்த இன்டிமேஷனை தொடர்ந்து தான் இவங்க புது வெப்சைட் வாங்கியிருப்பாங்க. அதற்கப்புறம் அந்த டேட்டாஸ் எல்லாத்தையும் இங்கே ஃபீட் பண்ணியிருப்பாங்க. அதற்கப்புறமா கொண்டு வந்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நவம்பர் பதினொன்றாம் தேதி நோட்டீஸ் போர்டில் நமக்கெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக? ஸோ இப்போ என்னோட கேள்வி என்னென்னா, நவம்பர் பதினொன்றாம் தேதி நடந்த ஒரு இஷ்யூவை நவம்பர் தேர்ட்டியத் அன்னைக்கு தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மக்கள்கிட்ட நடந்த உண்மையை சொல்கிறீங்க. ஓகே, இது கூட நீங்கள் எல்லாரும் பேனிக் ஆவாங்க அப்படிங்கிறனால நீங்கள் சொல்லாமல் இருந்தீங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் எடுத்துக்கிட்டாலும் அதற்கிடையில நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக இப்போ பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சேர்த்து ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பேர். எப்படி ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பேர் எந்த ஒரு ஒரு சிங்கிள் ரெஃபரல் கூட கொடுக்காம எஸ்பிஓல இருக்கிறவங்க. சொன்ன அந்த ஆஃபர் ரிலேட்டடா ஆஃபரா ஆப்ஷனா அதுக்கு என்ன பேர் நம்ம வச்சுக்க வேண்டியது தான். நம்ம ஒரு செப்டம்பர் சாரி நவம்பரா செப்டம்பர்ல இருக்கு நவம்பர் முப்பதாம் தேதி ரிக்வஸ்ட் கொடுக்கும்போது ஒரு ஆப்ஷனை நாங்கள் எனேபிள் பண்ண போகிறோம். டைமண்டுக்கு போகிறதுக்கு மினிமம் ரெக்குயர்மெண்ட் எயிட் ஆகும், கோல்டுக்கு போகிறதுக்கு மினிமம் ரெக்குயர்மெண்ட் த்ரீ ஆகும் வைக்க போகிறோம். ஓகே,
பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு இப்போ ஒரு விஷயம் ரொம்பவே கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று நவம்பர் மாதம் நம்மளோட எஸ்பிஓவோட சைட் வந்து பிளாக் ஆகிடுச்சு. பிளாக் ஆனதை வந்து இவங்க டெக்னிக்கல் இஷ்யூ அப்படிங்கிற மாதிரி மெம்பர்ஸுக்கு சொல்கிறாங்க. அதற்கப்புறமா இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நவம்பர் முப்பதாம் தேதி தான் இது ஆர்பிஐனால் வழங்கப்பட்ட ஒரு இஷ்யூன்னும் அதுக்கு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வந்து இனிமேல் பிரேக் விட போகிறோம், நம்ம வந்து ப்ரைவேட் லிமிட்டடாக மாற்றிட்டு அதற்கப்புறமா நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் இதற்கிடையில் இவங்க நவம்பர் பதினாலாம் தேதி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பேர் எந்த ஒரு ரெஃபரலும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும், ரெஃபர் கொடுத்தாதான் டீமில் தான் நமக்கு இன்கம் வருது, நீங்கள் பண்ணக்கூடிய டாஸ்கில் நமக்கு இன்கம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஆடியோ வெளியிடுறாங்க. சரி, அதோடு தான் விட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கப்புறம்தான் அந்த ஆஃபர் அப்படிங்கிற ஒரு விஷயமே அவங்க கொடுக்குறாங்க. மூன்று நபர்களை நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே ரெஃபரலாக ஜாயின் பண்ண வச்சிங்க அப்படின்னா நீங்கள் கோல்டுக்கும், எட்டு நபர்களை உங்களுக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ண வைக்கிறீங்கன்னா நீங்கள் டைமண்டுக்கும் அப்கிரேட் ஆயிக்கலாம் அப்படின்னும், அதே மாதிரி இந்த நபர்கள் எல்லாமே கண்டிப்பாக ப்ரீமியம் ஐடியா தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் கிட்ட என்னோட கேள்வி என்ன அப்படின்னா,
sbo மக்களை ஏமாத்தா இல்ல எஸ்பிஓல இருக்கிற மெம்பர்ஸ் sbo ஏமாத்துறாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி. இங்க யார் சீட்டர், யார் ஃப்ராடு, யார் ஏமாத்தல பண்றாங்க அப்படின்றது எங்களுக்கே சந்தேகமா இருக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ sbo மேலே யார் தான் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தது, என்ன தான் நடந்தது எஸ்பிஓக்கு அப்படிங்கிறத நான் சொல்லலை, யார் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்களே கேளுங்க.
ஸோ அதெல்லாம் தெரிஞ்ச கதை தான். இப்போ எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம சைட்டு நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியே சைட்டை பிளாக் பண்ணிட்டாங்க. அவங்களா முடிவு எடுத்து அவங்களா பிளாக் பண்ணிட்டாங்க. நம்ம நினைச்சிக்கிட்டு இருந்தோம், நாங்க ஃபர்ஸ்ட் நாங்க நினைச்சதா நீங்க உங்ககிட்ட சொல்லியிருக்கோம், அதுதான் நீங்களும் நினைச்சிட்டு இருந்தீங்க. ஆர்பிஐ சைட்ல இருந்தே இதை நோட் பண்ணியிருக்காங்க. நோட் பண்ணி இல்ல இதுக்கு அகைன்ஸ்டா, எஸ்பிஓக்கு அகைன்ஸ்டா ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்கு உண்டான லீகலா அந்த ஆர்கனைசேஷனுக்கு மேல என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ, ஏன்னா ப்ரூஃபோட நமக்கு கிடைச்சிருச்சு.
யார் பண்ணாங்க?
இல்ல இதுக்கு அகைன்ஸ்டா, எஸ்பிஓக்கு அகைன்ஸ்டா ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணிருக்காங்க.
இந்த ஆடியோ கேளுங்க.
ஒரு பேங்க் டிசம்பர் மந்த் பேங்கோட நேம் இங்கே சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா நாங்கள் லீகல் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறதுனால நேம் சொல்ல சும்மா நீங்களே கெஸ் பண்ணுங்க. நவம்பர், டிசம்பர், அக்டோபர் மந்த் இதெல்லாம் அந்த பேங்க் பேங்க்ல இருந்து தான் பேமெண்ட் வந்துட்டு இருந்துச்சு. அந்த பேங்க்ல இருந்து ஒரே ஒரு மெயில் போச்சு. அந்த ஒரு மெயிலால பேங்க் சைட்ல இருந்து, ஏன்னா அவங்க பேங்க் அவங்க கொடுத்த ஒரு மெயிலால என்னாச்சு, ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸா sbo வச்சுட்டு இருக்கு.
முதல்ல என்ன சொன்னீங்க,
இல்ல இதுக்கு அகைன்ஸ்டா, எஸ்பிஓக்கு அகைன்ஸ்டா ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணிருக்காங்க.
இப்போ என்ன சொல்கிறீங்க?
ஒரு பேங்க் டிசம்பர் மந்த் பேங்க்
இப்போ பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ்க்கு ஒரு விஷயம் ரொம்பவே கிளியராக புரிஞ்சிருக்கும்.
sbo மக்களை ஏமாத்தா இல்ல எஸ்பிஓல இருக்கிற மெம்பர்ஸ் sbo ஏமாத்துறாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி. இங்க யார் சீட்டர், யார் ஃப்ராடு, யார் ஏமாத்தல பண்றாங்க அப்படின்றது எங்களுக்கே சந்தேகமா இருக்கு.
ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸில் இந்த கேள்விக்கு யாருக்காவது பதில் தெரிஞ்சது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் போஸ்ட் பண்ணுங்கள். பார்க்குற ஆடியன்ஸுக்கெலாம் கண்டிப்பாக ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். நாலு வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்கிறீங்க, இன்னுமா உங்களோட ஐடியை சஸ்பெண்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா அதற்கான பதில் என்னோடய ஐடியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
Oh my God.
கேள்வி கேட்டதால தான் ஐடியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட எனக்கு கொஞ்சம் மனசு ஆறி இருக்கும். ஓகே பரவாயில்ல, நம்ம கேட்குறது எங்கோ ஒரு பக்கம் இம்பேக்ட் ஆகுது அப்படின்னு நான் அக்செப்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் அதற்கான ஒரு ரீசனாக அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
ஆல்ரெடி அந்த சேல்ஸ் டீம் லாஸ்ட் தேர்ட்டி டேஸ்ல இன்ஆக்டிவா இருந்தவங்க ஒரு பன்னெண்டாயிரம் பேர், அதுல ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க பேமெண்ட் எடுத்தவங்க சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. எந்த ஒரு இன்டிமேஷனுமே கிடையாது. லாஸ்ட் ஒன் மந்த்தா இன்ஆக்டிவா இருந்தவங்க சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. மறுபடியும் ஆக்டிவேஷன் பேச்சு அவங்க இடமே கிடையாது.
எந்த விதமான ப்ரையர் இன்டிமேஷனுமே இல்லாமல் எங்களோட ஐடியை நீங்கள் எப்படி சஸ்பெண்ட் பண்ணலாம்? அதே மாதிரி என்னோட அடுத்த கொஷின் என்ன அப்படின்னா, நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உங்கள் சைட்டை ஆர்பிஐ எந்த விதமான இன்டிமேஷனுமே இல்லாமல் பிளாக் பண்ணிட்டாங்க, அதனால் நாங்கள் ஆர்பிஐ மேலேயே வந்து கேஸ் போடுறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசின நீங்கள் எந்த வித ப்ரையர் இன்டிமேஷனுமே இல்லாமல் அசால்ட்டாக இத்தனை பேரோட ஐடியை அவ்வளோ அவசரமாக சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன?
அப்படி நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பேமெண்ட்டு போட்டு விட்டுட்டு தானே நீங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். உங்களுக்கெல்லாம் அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிடுச்சு, உங்கள் அமௌண்ட்டை நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிட்டோம், உங்களையெல்லாம் நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதானே முறை. நீங்களாக சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது எந்த வகையில் லாஜிக்குன்னு எனக்கு புரியலை. சேல்ஸ் டீம் ப்ரொமோஷன் டீம்னு ரெண்டாக பிரிச்சிருக்கீங்க. இதில் பத்தாயிரம் ரூபாய் ஒர்த்தில் கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணுறவங்க தான் சேல்ஸ் டீம் அப்படின்னா உங்களை நம்பி மறுபடியும் பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருந்தவங்களை இவ்வளோ அவசரமாக சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய காரணம் என்ன? அடல்ட் கண்டென்ட் போடுறவங்களுக்கு மறுபடியும் வாய்ப்பு வழங்கப்படும். உங்களை நம்பி ஒரு ரூபா கூட நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், ஃப்ரீ ப்ரொமோஷன் டீம்லேயே நான் இருந்துக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு மறுபடியும் நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா இது எந்த வகையில் லாஜிக்கு? அடல்ட் கண்டென்ட் போடுறவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா அடல்ட் கண்டென்ட்டை நீங்கள் ஊக்குவிக்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நிறைய பேருக்கு இப்போ நான் சொன்ன விஷயத்துலேருந்து ஒரு ஒரு கேள்வி கண்டிப்பாக வந்திருக்கும். அது என்ன அப்படின்னா, நீ ஒரு ஓனராக இருந்தால் இப்படி இருப்பியாமா, உன்னோட கம்பெனியில் வேலை செய்யாதவங்க நிறைய பேர் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீ அவங்களெல்லாம் உள்ளே வச்சுட்டே உட்காந்துருப்பியா அப்படின்னு நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. ஆனால் என்னோட கேள்வி என்னென்னா, ஒரு லேபராக நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், ஒரு ஒர்க்கராக ஒரு ஸ்டாஃபாக நீங்கள் உங்களை திங்க் பண்ணி பாருங்கள். உங்கள் கம்பெனியில் சடனாக நாளையிலேருந்து நீ வேலைக்கு வர வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, சம்பளம் கொடுக்காம வராத அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்க? நீங்கள் ப்ரையர் இன்டிமேஷன் இல்லாமல் எங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சது கரெக்டு அப்படின்னா எங்களுக்கெல்லாம் பேமெண்ட்டை போட்டுட்டு தானே நீங்கள் வந்து சஸ்பெண்டே பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தானே சரி. பணம் எடுத்தவங்க பணம் எடுத்தவங்க அப்படின்னு இவங்க நிறைய இடங்கள்ல வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மெம்பர்ஸை வந்து ரொம்ப இழிவாக பேசுகிறதும், அதே மாதிரி வந்துட்டு இப்போ சொன்னாங்க இல்லைங்களா, ஐயாயிரம் பேருக்கு மேலே பணம் எடுத்தவங்க அப்படின்ட்டு. இந்த பணம் எடுத்தவங்கெல்லாம் எந்த பீரியட் ஒர்க் பண்ணதுக்கான அமௌண்ட் எடுத்திருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாமா? ஸோ இங்கே டிஸ்பிளேல தெரிகிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த பணம் எடுத்தவங்க எல்லாருமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் உள்ள வாலெட்டில் இருக்க அமௌண்ட்டை மட்டும்தான் இவங்க எல்லாரும் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அதுலேயுமே வந்து நிறைய பேருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் மாதம் காலகட்டங்களில் வந்து ஒரு சிலருக்கு வந்து வாலெட்டில் செவன் தௌசண்ட் ருபீஸ் இல்லை. ஸோ இவங்க வாலெட்டில் செவன் தௌசண்ட் ருபீஸ் செட் பண்ணி வைக்கிறாங்க, இவ்வளோ இருந்தால் தான் நீங்கள் விட்ராவல் கொடுக்க முடியும் அப்படின்னு. ஸோ அந்த செவன் தௌசண்ட் ருபீஸ் வாலெட்டில் இல்லாதவங்களால் அப்போது விட்ராவல் ரெக்வெஸ்ட்டு கொடுக்க முடியலை. அதுக்கப்புறம் கம்பெனி பிரேக் விட்டுட்டாங்க நவம்பர் மாதம். ஸோ அந்த விட்ராவல் ரெக்வெஸ்ட்டு கொடுக்க முடியாத நபர்கள் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெக்வெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் இன்னும் நிறைய பேருக்கு பணம் போயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம்.
எவ்வளோ பேர் சுயநலமா இருக்காங்களே.
இப்போ அடுத்து உங்களோட கேள்வி இதாக இருக்குது. அதாவது சுயநலமாக இருக்கீங்க, அஞ்சு நிமிஷம் தானே வேலை பார்த்தீங்க, அதுக்கு இவ்வளோ காசு எந்த கம்பெனிலேருந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களோட கேள்விகள் இருந்தது அப்படின்னா அந்த அஞ்சு நிமிஷத்தோட ஒர்த்து என்ன அப்படிங்கிறத யார் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்களே.
அஞ்சு மணி நேரம் ஒருத்தர் உட்காந்து செய்யறதும் வேறதான், அஞ்சு லட்சம் பேர் அஞ்சு செகண்ட் செய்யறது வேறதான். சரிங்களா? பட் எதுக்கு வேல்யூ இருக்கும்? அஞ்சு லட்சம் பேர் ஃபைவ் செகண்ட்ஸ் ஒர்க் பண்றாங்க பாத்தீங்களா, அதுக்கு தான் வேல்யூ அதிகமா இருக்கும். ஒரு ஆள் அஞ்சு மணி நேரம் ஒர்க் பண்றதுக்கு வேல்யூ அதிகமா இருக்காது. அதுதான் மார்க்கெட்.
ஸோ இதற்கப்புறம் இது வரைக்கும் நடந்த விஷயங்களை வச்சு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு தாராளமாக கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ரீஃபண்ட் மட்டுமே ஒன் லேக் தேர்ட்டி தௌசண்ட் மெம்பர்ஸும் என்ன ரிக்வஸ்ட் கொடுத்து வச்சிருக்கீங்க. வேற லெவல், பரவாயில்ல, நாங்கள் சந்தோஷப்பட்டுக்கிறோம். அப்பா ஒரு ஒன்றரை லட்சம் பேர்கிட்ட sbo விட்டு வெளியே போறாங்க.
இது சந்தோஷப்பட வேண்டிய தருணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது சிந்திக்க வேண்டிய தருணம். ஏன் அப்படின்னா மூணு லட்சம் பேர் இருந்த இடத்துல ஒன்றரை லட்சம் பேர், almost fifty percentage of people S B O விட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேரோட மைண்டில் இருக்கும். அதற்கு அதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்பகத்தன்மை இன்மை அப்படிங்கிறது தான் இதோட உண்மையான பதில். மார்க்கெட்டிங்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ரஸ்டபிலிட்டி அப்படிங்கிறது. ட்ரஸ்டபிலிட்டி அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முக்கியம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் ஒரு சாரீக்கு வாங்குறதுக்காக ஒரு கடைக்கு போய் சாரீ வாங்க ட்ரை பண்ணுறீங்க, சரிங்களா? அங்கே இருக்கக்கூடிய சேல்ஸ் எக்ஸி எக்ஸிக்யூட்டிவ் உங்களுக்கு ஒரு பூனம் சாரீ காட்டுறாரு. பட் ஆனால் அவர் கொடுக்கக்கூடிய எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே பட்டு சாரியை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்ருக்காரு அப்படின்னா இவர் சொல்கிறதுல உங்களுக்கு எப்படி நம்பிக்கை இருக்கும்? நீங்கள் வாங்க போகிறது பூனம் சாரி, அவர் கையில் வச்சிட்ருக்கிறதும் பூனம் சாரி. பட் அவர் கொடுக்குற எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே அந்த சாரியை டிஸ்கிரைப் பண்ணுற விதமாக இருக்கட்டும், அந்த சாரி எந்த அளவுக்கு உழைக்குன்ற சொல்கிற விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பட்டு சாரியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தா நீங்கள் எப்படி அந்த சாரியை நம்பி பை பண்ணுவீங்க? ஸோ இதுதான் இங்கேயும் பிரேக் ஆனதுக்கான ஒரு முக்கியமான காரணம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க புதுசு புதுசாக பிளான் சொல்கிறதும், நோட்டீஸ் போர்டு ஆடியோவில் முன்னுக்கு பின் முரணாக சொல்கிறதும், ஜென்யூன் அண்ட் லாயல்ட்டி அண்டு நாங்கள் வந்து ஓப்பனாக இருக்கோம் எல்லார்கிட்டையும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பகிர்றதும், ஆனால் எந்தவித இன்டிமேஷனுமே இல்லாமல் நிறைய பேரோட ஐடிகள் சஸ்பெண்ட் பண்ணுறதும், நிறைய பேருக்கு பேமெண்ட் வராமல் இருக்கிறதும். நிறைய பேர் கேட்பீங்க, பேமெண்ட்டு பேமெண்ட்டுன்னு ஏன் கேட்குறீங்க? ஒரு வருமானம் வரும் வராதான்னு சொல்லி தான் இந்த ஆன்லைன் ஜாபுக்கே வர்றாங்க. வருமானத்திற்காக வேலை பார்க்க வந்த இடத்துல வருமானம் கேட்காத அப்படிங்கிறது எந்த வகையில் உங்களோட லாஜிக்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க வியூவர்ஸ் எல்லாருக்கும் கண்டிப்பாக இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும்.
sbo மக்களை ஏமாத்தா இல்ல sbo இருக்கிற மெம்பர்ஸ் sbo ஏமாத்துறாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி. இங்க யார் சீட்டர், யார் ஃப்ராடு, யார் ஏமாத்தல பண்றாங்க அப்படின்றது எங்களுக்கே சந்தேகமா இருக்கு.
ஸோ இந்த வீடியோவில் ஓரளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். பட் இன்னும் டீட்டெயில்டாக நான் நிறைய விஷயங்கள் கவர் பண்ணலை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் நினைக்கலாம் என்னோடய ஐடி சஸ்பெண்ட் ஆனால தான் நான் வந்து இந்த வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாது. என்னோடய ஐடி இந்த பொங்கல் மா பொங்கல் டேட் இருந்தது இல்லைங்களா, அந்த பதிமூணு பதினாலு, ஸோ அந்த தேதிகளில் தான் என்னோடய ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆனது. ஓகேங்களா? ஸோ அதற்கு முன்னாடியே நான் வந்து ஒரு நாலு வீடியோஸ் போட்டிருக்கேன். இது யார் சார்பாக அப்படின்னா sbo மெம்பர்ஸ் சார்பாக அவங்களுக்காக நான் சில நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நிறைய சேஞ்சஸும் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த விஷயம் புரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க ஆடியன்ஸ் எல்லாருக்கும் நான் சொல்ல வர ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் கவனமாக இருங்க. சம்பாதிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அப்படி சம்பாதிச்ச காசை இழந்துட்டு அதற்கப்புறம் அதற்காக போராடாதீங்க. ஏன் கட்டணும் ஒருத்தர்கிட்ட, ஏன் போராடணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை உன்னோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது எம்எல்எம் கான்செப்டில் பண்ணணும்னு வில்லிங்காக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி கொடுங்க. Thanks for வாட்சிங். Thank you friends.